உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான கருவாட்டு முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பத்து பதினஞ்சு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கலாம். சின்ன வெங்காயம் இருபதுலேருந்து ஒரு முப்பது சின்ன வெங்காயம் நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். இங்கே ரெண்டு சின்ன தக்காளி நான் அந்த குழம்புக்கு ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு சின்ன தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். சீக்கிரமாக தக்காளி வேகிறதுக்காக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவாட்டு குழம்புனால நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கருவாடுலேயே நிறைய உப்பு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கிட்ட வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இருந்ததுன்னா அது ஒரு சின்ன கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஹோம்மேட் குழம்பு மசாலா இல்லைன்னா நீங்கள் நாலஞ்சு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா கருவிடக்கூடாது. இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறேன். புளிப்பு உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கப்புலையே மூணு கப் அளவுக்கு புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றினேன். சின்ன கிளாஸ் தான், நார்மல் கிளாஸ் கிடையாது. உங்களுக்கு அளவு பார்த்தாலே தெரியும். இந்த கிளாஸுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு நான் தண்ணி ஊற்றினேன். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம கருவாட்டை ஆட் பண்ணிடலாம்.
கருவாடு ஆட் பண்ணதுக்கப்புறமா மூணு நாட்டுக்கோழி முட்டை நான் ஆட் பண்ண போகிறேன். முட்டை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஆட் பண்ணணும். இந்த மாதிரி முட்டையை கொட்டி ஊற்றுங்க. முட்டை நல்லா வேகணும். அதுக்கு முன்னாடியே கரண்டியை வச்சு கிளறி விட்டுறாதீங்க, முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். மூணு முட்டையும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு முட்டையுமே ஓரளவு நல்லா வெந்துருச்சு. நான் மண் சட்டினால் கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமும் ஹீட் இருக்கும் மண் சட்டியில், அதில் வெந்துடும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கி வச்சதுக்கப்புறமாவும் அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. முட்டை இந்த மாதிரி தனித்தனியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பயங்கர டேஸ்டியான சூப்பரான கருவாட்டு முட்டை குழம்பு தயார். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.